நம்ம பார்க்க போகிறது வந்து விஞ்ஞான சிறுகதைகளின் மன்னன் சுஜாதா சாரோட ஒரு கதை ஒன்று பார்க்க போகிறோம். ஒரு சின்ன கதை. இந்த கதையை பேர் வந்து முனுசாமி 1.2.1 அப்படின்ட்டு இந்த சிறுகதைக்கு பேர் வச்சுருப்பார். இந்த கதையை வந்து 1969இல் எழுதியிருக்கார். 1969லலாம் ஒரு விஞ்ஞான சிறுகதை எழுதுறதே அபூர்வம். அதுலேயும் இந்த மாதிரியான வந்து ஐடியாங்களை, இந்த மாதிரியான விஷயங்களை ஒரு சாதாரண மனிதன் வந்து விஞ்ஞானம் மூலமாக மிகப்பெரிய அறிவாளியாக மாற்றக்கூடிய வாய்ப்பு இருக்குமா, அதுக்கு விஞ்ஞானத்தில் சாத்தியம் உள்ளதா அப்படியெல்லாம் யோசித்து இவர் அவ்வளோ அற்புதமாக இந்த ஒரு சிறுகதையை மிஞ்சி போனால் ஒரு 5 பக்கம்தான் இருக்கும். அந்த 5 பக்கத்துக்குள்ள ஒரு பிரமிப்பூட்டும் ஒரு சிறுகதையை கொடுத்துருக்கிறாரு. இந்த கதையை நான் இப்போ சொல்கிறேன் பாருங்க. இதை வந்து இந்த கதையை வந்து ஒரு 3 ஸ்டேஜாக சொல்லியிருப்பார். ஃபஸ்ட்டு ஸ்டேஜு, செகண்ட் ஸ்டேஜு, அப்புறம் கதை முடியும் போது கொஞ்சோண்டு ஒரு 4-5 வரியோட கதையை முடிச்சிருப்பார். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே இந்த கதையை எப்படி ஆரம்பிக்கிறார் சுஜாதான்னா, என் பேர் முன்சாமி, நான் வந்து இந்த சென்ட்ரல் எதிர்க்க ஜல்லாஸ்பத்திரி இல்லைங்க, அந்த கேட்டாண்ட தான் நின்றுட்டு இந்த பலகாரம் ஏதாவது கேட்டாங்கன்னா அவங்களுக்கு வாங்கி கொடுத்துன்னு இருப்பேன். எப்பாவது சென்ட்ரல் ஸ்டேஷன் உள்ளே விட்டாங்கன்னா சேடுங்களுக்கு மூட்டை தூக்குவேன். அப்புறம் சின்ன சின்ன வேலையெல்லாம் செய்வேன். ஆனால் திருடெல்லாம் மாட்டேங்க. எப்பாவது எம்ஜிஆர் படம் வந்ததுன்னா போய் பார்ப்பேன். வாத்தியார் படம்னா எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதுக்கப்புறம் வந்து அது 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 அப்புறம் சின்ன சின்ன விஷயங்கள்லாம் முடிஞ்சதுன்னா ராத்திரி ஆனால் போய் பிளாட்ஃபார்மில் படுத்துக்குவேன். காலைல எழுந்தேன்னு வச்சுங்க, இந்த வேம்பமையன் இருக்கான் பாருங்க, அவன் தான் தினத்தந்தி பேப்பர் படிப்பான். அவன் தான் உக்காந்துக்கின்னு என் கூட உக்காந்துக்கின்னு அந்த தினத்தந்தி பேப்பரில் வர கதையெல்லாம் படித்து கொடுப்பான், விஷயத்தெல்லாம் சொல்லுவான் அவன். அப்பப்போ இந்த வேலையெல்லாம் கழித்து என் உடம்பெல்லாம் நல்லா தெம்பாக இருந்ததுன்னு வச்சுங்களேன். இந்த ராயபுரம்ல அங்கே எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்டு ஒருத்தன் அருணாச்சலன்னு ஒருத்தன் இருக்கான். அவங்க கூட அங்கே ஒரு இடம் இருக்குது சந்தில், அங்கே உடம்பு நல்லா இருந்தா அப்படியேப்பா சரி, அதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு, இப்போ எனக்கு என்ன நடந்ததுன்ட்டு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்ட்டு தான் உங்ககிட்ட இவ்வளோ நேரம் பேசின்னு இருக்கேன். எனக்கு வந்து என்ன ஆச்சுன்னா, அன்றைக்கி வந்து அந்த ஜனரல் ஹாஸ்பிட்டலில் அந்த கேட்டாண்ட நின்று இருந்தோம் பாருங்க, எப்பவும் போல் நின்று இருப்பேன். நின்று இருக்கும்போது நான் டெய்லி பார்த்துருக்குறேன், ஒரு டாக்டர் அம்மா ஒன்று டெய்லி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போவோம், டியூட்டி முடிச்சுட்டு வரும். டாக்டர் அம்மானா அது வயசானதுலாம் இல்லை, சின்ன பொண்ணு தான், சும்மா ஆள் பார்க்கறதுக்கு சும்மா ஜோதி லட்சுமி மாதிரி இருக்கும், நல்ல சிரிச்ச முகம், அப்படியாப்பட்ட அருமையான உடம்பு. எந்தெந்த பசங்களோ பின்னாடியெல்லாம் சுற்றுனானுங்க. யார் இதுகிட்டயா நடக்குமா? ஒருத்தனுக்கும் அது அசைஞ்சு கொடுக்கல. சும்மா இங்கிலீஷ் பேசும் பாரு, அப்படியே நுனி நாக்கில் அப்படியே இங்கிலீஷ் அப்படியே விளையாடும் அப்படியே. அவன் பெரிய பெரிய டாக்டர்லாம் சும்மா கரகம் ஆட வைக்கும். அப்படியாப்பட்ட அழகு அந்த பொண்ணு. அன்றைக்கி ஒரு நாள் நின்று இருக்கிறேன், அந்த பொண்ணு என்னை தாண்டின்னு போச்சு. போயிட்டு திடீர்னு மாடி திரும்பி என்னை பார்த்தது. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. என்னடா அது என்ன நம்மளும் திரும்பி பார்க்குது அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு ஏய் இங்கே வா அப்படின்ச்சு. சரின்ட்டு நான் கிட்ட போனேன். நான் என்ன பண்ணேன், என்னம்மா யாரை கூப்பிட்றாங்கன்னு தெரியல, என்னடா அது இந்த பொண்ணு நம்மளே ஏன் கூப்பிடுதுன்னு சொல்லிட்டு இப்படி திரும்பி பார்த்தேன். என்னையாம்மா அப்படின்னேன். ஆமாம் நீ தான் வா இங்கே வா அப்படின்னு. சரின்னு கிட்ட போனேன். உன் பேர் என்ன அப்படின்ச்சு. என் பேர் முன்சாமிம்மா அப்படின்னேன். முன்சாமி என் கூட வா அப்படின்னு. எங்கம்மா கூப்பிட்றான்னு. வாய் பேசக்கூடாது, கம்முன்னு என் கூட வா அப்படின்னு சொல்லிச்சு. என்னன்னு தெரில வாத்தியார, நான் பின்னாடியே போனேன். அந்த பொண்ணு அப்படியே கட கட கடன்னு நடந்து போச்சு. அது கூட என்னால் நடக்கவும் முடியல, பின்னாடியே ஓடுறேன். அப்படியே ஆஸ்பத்திரிக்குள்ளே கூட்டின்னு போச்சு. ஆஸ்பத்திரியில் கூட்டின்னு போயிட்டு இந்த ஜென்ரல் வார்டு அப்புறம் அந்த பிரசவ வார்டெலாம் இருக்கா, அதெல்லாம் தாண்டி கீண்டி உள்ளே போயிட்டு அங்கே ஒரு லிஃப்ட்டுன்னு ஏதோ சொல்லுவாங்கல்ல, அந்த லிஃப்ட்டில் ஏற்றிட்டு எல்லாம் 5வது மாடியோ 6வது மாடிக்கோ எங்கேயோ கூட்டின்னு போச்சு வாத்தியாரா. கூட்டின்னு போயிட்டு ஒரு ரூமில் கூட்டின்னு போயிடுச்சு. சரின்னு ரூமில் கூட்டின்னு போனால் அது உள்ளே பார்த்தீங்கன்னா என்னமோ ஆப்ரேஷன் பண்ணுற இது, அப்புறம் இந்த பெரிய பெரிய சீசால மருந்து, அப்புறம் இந்த ஃபோட்டோ எடுப்பாங்கல்ல, எக்ஸ்ரே என்ன சொல்லுவாங்கல்ல, அது என்னென்னமோ அந்த ரூமில் இருக்குது. ஒரு பெரிய டாக்டர் ஒருத்தர் உக்காந்துருந்தார். நம்ம சினிமா படத்தில் ரங்காராவ் வருவாரா, அந்த ரங்காராவ் கணக்காக உக்காந்துருந்தார். நீதானா உக்காரு அப்படின்னாரு டாக்டரு. இந்த அம்மாவும் பார்த்து பயப்படாத முன்சாமி, நாக்காலில் உக்காரு அப்படின்ச்சு. சரின்ட்டு நான் போய் நாக்காலில் உக்காந்தேன். தப்பார் முன்சாமி, உனக்கு வாழ்க்கையில் என்ன முன்சாமி ஆசை உனக்கு அப்படின்ச்சு அந்த பொண்ணு. என்னம்மா அப்படி கேட்குறீங்க அப்படின்னேன். ஏம்மா அப்படி கேட்குறீங்க? இல்லை நீ உனக்கு எழுத படிக்க தெரியுமா முன்சாமி அப்படின்ச்சு. நான் இல்லைம்மா, நான் என் ஸ்கூலுக்கு போனது இல்லைம்மா அப்படின்னு. அப்படியா, உங்கள் அப்பா அம்மா இருக்காங்களா அப்படின்ச்சு. அப்புறம் எங்கள் அப்பா வந்து ராயபுரம் ரங்கம்மா, அவர் டோப்பு நல்லா அடிப்பார், இப்போ இல்லைம்மா காலாவதி ஆகிட்டாரு. எங்கள் அம்மாவும் சின்ன வயசுலேயே செத்து விட்டாங்க. அப்படியா, உனக்கு அப்போ எழுத படிக்க எதுவும் தெரியாது? இல்லைம்மா, எப்பாவது பேப்பரில் பொம்மை பார்ப்பேன், மற்றபடி எனக்கு ஒன்றும் தெரியாதுன்ட்டு. அது பாட்டுன்னு என்னென்னமோ கேள்வி கேட்டுக்கினே இருக்குது வாத்தியார் என்கிட்ட.
கல்யாணம் ஆயிடுச்சா அப்படி இப்படின்னு என்னமோ கேட்டு நானே எல்லாத்துக்கும் பதில் சொல்லின்னு இருந்தேன். திடீர்னு ஒரு மலையாள நர்ஸ் ஒருத்தி வந்தான். வந்துட்டு என் கையில் அந்த ரப்பர்லாம் அப்படியே சுற்றி புஸ்கு புஸ்குன்னு அடிச்சா அப்படியே. அப்புறம் வந்து மாரில் வந்து எல்லாம் வச்சுலாம் பார்த்தாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் பார்த்து அந்த பொண்ணு தான் என்னை கேட்டது, முன்சாமி உனக்கு வாழ்க்கையில் என்ன ஆசை அப்படின்ச்சு. ஒன்றும் இல்லைம்மா, அந்த தலையில் தொப்பி போட்டுக்கின்னு இந்த ஹாஸ்பிட்டலில் ட்ரெச்சர் தள்ளுறானே அந்த மாரி ஒரு வேலை ஒன்று வாங்கி கொடுத்துருமா போதும், அதாம்மா எனக்கு ஆசைன்னு. இல்லை முன்சாமி, இதை விட நீ பெரிய ஆளாக வரணும்னு உனக்கு ஆசை இல்லையா? இதோ எங்களை மாதிரி பாரு, நாங்கள் எப்படி பேசுகிறோம், எவ்வளோ எவ்வளோ பெரிய புக்கெல்லாம் படிக்கிறோம், எவ்வளோ எவ்வளோ விஷயம்லாம் தெரியும் எங்களுக்கு, அந்த மாதிரி எங்களை மாதிரி ஆகணும்னு உனக்கு ஆசை இல்லையா முன்சாமி அப்படின்னு. என்னம்மா இது நீங்கள் பேசுறது, நீங்கள் எங்கே நான் எங்கம்மா, அதெல்லாம் இதெல்லாம் நடக்குமாம்மா அப்படின்னு. நடக்கும் முன்சாமி, ஒரே ஒரு ஆப்ரேஷன் ஒன்று இருக்குது, அதை நீ சரின்னு சொல்லு, அது ஒன்று பண்ணிட்டேன்னு வச்சுங்க, 3 மாசத்துல பயங்கர ஸ்பீடாக மிக விரைவில் உனக்கு எல்லா விஷயமும் உனக்கு எங்களால் கற்றுக் கொடுக்க முடியும் முன்சாமி. இதை நீ கற்றுக்கினீன்னா அந்த ஸ்ட்ரெச்சர் தள்ளின்னு போனா அப்படின்னு சொன்னிய அப்படின்னா கூட நீ மிகப்பெரிய லெவலில் நீ முன்னுக்கு வந்துடலாம், என்ன சொல்கிற முன்சாமி அப்படின்னு. எனக்கு ஒன்றுமே புரியல, என்னது ஆப்ரேஷன்? ஆமா, என்னம்மா அது ஆப்ரேஷன் ஆப்ரேஷன் இல்லைன்னு. அதெல்லாம் பயப்படாத முன்சாமி, ஆப்ரேஷன்லாம் ஒன்றும் பெரிய இதுவெல்லாம் கிடையாது, சும்மா ஒரு ஊசி ஒன்று போடுவோம், கொஞ்ச நேரம் அப்படியே படுக்க வைப்போம், கொஞ்ச நேரம் தான், அதுக்கப்புறம் நீ எப்போதும் போல் எழுந்த நடமாடலாம். இல்லைம்மா நீ ஆப்ரேஷன் சொன்ன என்னம்மா எனக்கு பயமாகுதும்மா அப்படின்னு. இங்கே நல்லா தெரிஞ்சுக்க முன்சாமி, உனக்கு வந்து இந்த ஆப்ரேஷனில் விருப்பம் இருந்தால் தான் உன்னை தொடுவோம், நீ தான் பதில் சொல்லணும், உனக்கு விஷயம் உனக்கு பிடிச்சிருந்தா தான் நான் உங்க மேலேயே கை வைப்போம் அப்படின்னு வாத்தியார. நான் அந்த பொண்ணு பக்கத்தில் நின்று என்னென்னமோ சொல்லுக்குது, என்ன ஒன்றுமே புரியல எனக்கு, ஒன்றுமே புரியலையம்மா அப்படின்னேன். என்ன முன்சாமி நீ என்ன வேலை செய்கிற, மூட்டை தூக்குற, பிளாட்ஃபார்மில் படுத்துன்னு கிடக்குற, இந்த மெட்ராஸில் பாரு சோத்துக்கு வழி இல்லாமல் ஆயிரக்கணக்கானங்க பேர் எறும்பு மாதிரி இந்த மெட்ராஸில் ஃபுல்லாக சுற்றின்னு இருக்கிறானுங்க, அதில் ஒரு ஆளாக நீ மாறணும்னு உனக்குன்னா தலையெழுத்தா உன்னை அதிலிருந்து வெளியில் கொண்டு வரும், இன்னும் ஒரு மிகப்பெரிய ஆளாக மாத்துறோம் அப்படி இப்படின்னு என்னென்னமோ சொல்லிச்சு வித்யாராஜா. சரி, கடைசியில் எனக்கு ஒன்றுமே புரியல, அந்த அம்மா பேசுகிற பேச்செல்லாம் பார்த்து எனக்கு ஒரு மாதிரியாக இருந்ததா. சரிம்மா நான் இந்த ஆப்ரேஷனுக்கு ஒத்துக்கிறேன், நீங்கள் என்னம்மா பண்ண போகிறீங்க அப்படின்னா சரின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்தில் ஒரு வெள்ளை பேப்பர்லாம் எடுத்தாந்து என் விரலில் மசிலாம் தடவி அதில் ஒட்ட வச்சு எடுத்துக்கிட்டாங்க. அப்புறம் கொஞ்ச நேரம் போகிறது எனக்கு இன்னும் நிறைய டெஸ்ட்டெல்லாம் எடுத்தாங்க.
டெஸ்டெல்லாம் எடுத்துட்டு, சரி முன்சாமி இப்போ நீ கிளம்பு, நாளை காலையில் சீக்கிரமாக வந்துரு அப்படின்னு சொல்லி என்னை அனுப்பிச்சிட்டாங்க வாத்தியாரா. சரின்ட்டு நானும் என்ன பண்ணிட்டேன், வீட்டுக்கு போயிட்டு மறுநாள் காலைல அவங்க சொன்ன மாதிரியே காலங்காத்தாலே கிளம்பி ஆஸ்பத்திரிக்கு உள்ளே வந்துட்டேன். நான் உள்ளே வரும்போது அந்த டாக்டர் பொண்ணு இருந்தது, அப்புறம் பெரிய டாக்டரும் இருந்தார். அப்போ தான் அது சொல்லிச்சு, என் பேர் வந்து லீலா அப்படின்னு சொல்லிச்சு. அப்புறம் அந்த பெரிய டாக்டர் பேர் சொல்லிச்சு. அந்த ஆள் பேர் என் வாயிலே நுழையல, ஏதோ கிறிஸ்தவ பேர் போல இருக்கு, அது வாயிலே நுழையல எனக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணாங்க, எனக்கு ஒரு கையில் ஒரு நரம்பு ஊசி போட்டாங்க. அந்த நரம்பு ஊசி போட்ட உடனே கொஞ்ச நேரத்தில் என்னை அப்படியே ஸ்ட்ரெச்சரில் படுக்க வச்சு ஒரு ரூமுக்குள்ளே தள்ளின்னு போனாங்க. அப்படியே உள்ளே போக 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 எனக்கு ஒரு சொருவிச்சு பாரு வாத்தியார, அவ்வளோதான். நான் அப்படியே மயக்கச்சு அப்படியே படுத்துட்டேன். அவ்வளோதான் தெரியும் எனக்கு, வேற ஒன்றுமே தெரியாது. சுஜாதா வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக இந்த கதையை நிறுத்துறாரு. அதுக்கு அடுத்தது செகண்ட் ஸ்டேஜில் அடுத்த இதில் வந்து அந்த முனுசாமிக்கு ஆப்ரேஷன் நடந்ததுக்கப்புறம் எப்படி இருக்குது நேரத்தை அடுத்தது முனுசாமியை சொல்கிற மாதிரி மறுபடியும் ஆரம்பிக்கிறார். அதுக்கு அடுத்த ஸ்டேஜில், அது அடுத்த ஸ்டேஜில் எப்படி ஆரம்பிக்கிறாருன்னா, முனுசாமியை சொல்கிறான், நான் இந்த இடத்துக்கு வந்து 3 மாதங்கள் 90 நாட்கள் ஆகின்றன. என்கிட்ட வந்து இப்போ டாக்டர் லீலா வந்து கொஞ்ச நேரம் இங்கேயே இருங்க மிஸ்டர் முனுசாமி, நம்ம வெளியில் கொஞ்ச நேரம் உலாவ போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வெளியில் போயிருக்கிறா. நான் புஸ்தகம் படிச்சுட்டு இருக்கிறேன். என்னை சுற்றி பார்க்குறேன், ஒரே புஸ்தகம்தான், புஸ்தகம் புஸ்தகம் புஸ்தகம், அவ்வளோ புஸ்தகம். கொஞ்ச நேரம் லீலா வந்தா, என்ன மிஸ்டர் முன்சாமி அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் புத்தகம் வேணும் அப்படின்னு கேட்டேன். இன்னும் வேணுமா புஸ்தகம், நிறைய படிக்கிறீங்க போல இருக்குதா அப்படின்னு டாக்டர் லீலா சொன்னா. அப்படி சொல்லும்போது அவளுடைய முகம் பார்க்கறதுக்கு அவ்வளோ பிரகாசமாக இருந்தது. ஒரே அவ சிரிக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பல்லே தெரியாது, வெறும் அந்த உதட்டாலேயே புன்முறுவல் பூப்பா. அது அப்படியே அவ என்கிட்ட பேசும்போது இந்த நெத்தியில் விழும் ஒற்றை முடி வந்து பார்க்கறதுக்கு அப்படியே அவ்வளோ அழகாக இருக்கும். என்னை சுற்றி பார்த்தீங்கன்னா அந்த புஸ்தகங்களை படிச்சுட்டு டேப் ஒன்று போட்டு வச்சுருப்பாங்க. அந்த டேப்பை ஆன் பண்ணோம்னா அந்த டேப்ல இருந்து வர விஷயங்கள்லாம் வந்து நட்பு, அறிவு, பாசம், ஆசை, உறவு, காதல். இந்த காதல்னு வந்தோடனே அந்த டேப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். வெளியே போன டாக்டர் லீலா மறுபடியும் உள்ளே வந்தா. நான் உள்ளே வந்த உடனே டாக்டர் லீலா கிட்ட கேட்டேன், டாக்டர் காதல்னா என்ன டாக்டர் அப்படின்னு கேட்டேன். அப்போ வந்து என் பக்கத்தில் வந்து அந்த மருந்து டேப்லெட் பாட்டிலை பார்த்துட்டு, நீங்கள் இன்னும் அந்த 8 மணி மாத்திரையை சாப்பிடவே இல்லையா அப்படின்னு கேட்டேன். அந்த 8 மணி மாத்திரையை மறந்துருங்க டாக்டர் கொஞ்ச நேரத்துக்கு, நான் கேட்டதுக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள், காதல்னா என்ன டாக்டர், நீங்கள் தான் சொல்லுங்களேன் அப்படின்னு டாக்டர் லீலா சொன்னான். என்னை பாருங்க டாக்டர், நான் ஒரு சாக்கடையில் இருந்தேன் டாக்டர். சாக்கடையில் இருந்தவனை கதவு திறந்து ஒரு அழகான ஒரு வண்ணமயமான பூங்கால என்னை உலாவ விட்டுருக்கீங்க. அதுவும் எப்படி உலாவ விட்டுருக்கீங்க, தகுதியோடு உலாவ விட்டுருக்கிறீங்க இல்லையா டாக்டர்னு. நான் எப்படி இருந்தேன் தெரியுமா டாக்டர்? ஆமாம், ஒன்றுமே தெரியாமல் இருந்தீங்க. அது மட்டும் இல்லை டாக்டர், சுத்தம், சுகாதாரம், எனக்குன்னு ஒரு உறவு அப்படின்னு எதுவுமே இல்லாத ஒரு உலகத்தில் இருந்தேன் டாக்டர். இப்போ பார்த்தீங்களா எப்படி இருக்கேன் பார்த்தீங்களா? ஆமாம், இப்போ நிறைய படிக்கிறீங்க. ஆமாம் டாக்டர், இந்த விஞ்ஞானத்தினுடைய உதவியோட இவ்வளவு விரைவாக இவ்வளவு விஷயங்களை என் மனசுக்குள்ள என் மூளைக்குள்ள புகட்டி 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 நீங்கள் உள்ளே இறக்கியிருக்கிறீங்க டாக்டர். என்னுடைய நடை, என்னுடைய உடை, என்னுடைய இலக்கியம், என்னுடைய இலக்கணம், நாம் பேச்சு அமைக்கும் வாக்கியம், என்னுடைய அறிவு எல்லாத்தையும் நீங்கள் வந்து நேர்படுத்திட்டீங்க டாக்டர். இதுக்காக நான் உங்களுக்கு ஒரு பரிசு ஒன்று கொடுக்கணும் டாக்டர். பொறுங்க மிஸ்டர் முன்சாமி, இன்னும் பரிசோதனை இன்னும் முடியல, இன்னும் நிறைய இருக்குது. இனிமேல் என்ன டாக்டர், எனக்குன்னு ஒரு வழியை காமிச்சிட்டீங்க, அந்த வழி எப்படி போகுன்ற திக்கையும் காமிச்சிட்டீங்க, இனிமேல் என்ன டாக்டர் இருக்கு? இல்லை முன்சாமி, இன்னும் அந்த பரிசோதனை முடியல முன்சாமி, இன்னும் இருக்கு அப்படின்னு. அப்படி சொல்லும்போது அந்த ஜன்னல் வழியாக வரும் அந்த வெளிச்சம் அவ முகத்தில் பட்டு அவ்வளோ பிரகாசமாக இருந்தா. அவளை பார்க்கும்போதே எனக்கு இந்த பெண் இவ இல்லைன்னா என்ன தேதிக்கு நான் இல்லை, எப்படி மாறி இருக்கேன் நான், எவ்வளோ அற்புதம் நான், ஒரு என்ன ஒரு இவ்வளோ பெரிய ஒரு அறிவுள்ள ஆளாக இவ தான் நம்ம என்ன மாற்றிருக்கிறா. இவ மட்டும் இல்லைன்னா நான் கிடையாது. என்ன கவனிக்கிறதுல இருக்கட்டும், மருந்து சாப்பிட்டியா, மாத்திரை சாப்பிட்டியா, வெளிச்சம் வந்து பின்னாடி பக்கம் இருந்து தான் வரணும், டெம்பரேச்சர் இதை எடுத்தாங்களா உங்களுக்கு, ரத்த அழுத்தம் எவ்வளோ எவ்வளோ இருக்குது அப்படின்னு அன்றாட என்னை கனிவோடு பார்த்து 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 என்ன இந்த அளவுக்கு என்னை கொண்டாந்துருக்க, இவகிட்ட நம்ம விஷயத்த சொல்லிடலாமா? சரி சரி, அதுக்குள்ள டாக்டர் வந்து, மிஸ்டர் முனுசாமி, நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு விலை மதிக்க முடியாத ரத்தனம் மாதிரி மிஸ்டர் முனுசாமி. டாக்டர், நான் ஒரு புஸ்தகம் ஒன்று கொடுக்குறேன், அதை படித்து பாருங்களேன் அப்படின்ட்டு டாக்டர்கிடம் கொடுத்தேன். அவன் அந்த புக்கை வாங்கி முதல் பக்கத்தை அப்படியே பிரித்து பார்க்குறான். முதல் பக்கத்தில் வந்து டாக்டர் லீலாவுக்கு அன்புடன், பாசத்துடன், நட்புடன், காதலுடன் முனுசாமி அப்படின்னு எழுதியிருந்தேன். அதில் அது மேலேருந்து படிச்சுட்டு வந்த லீலா காதலுடன் என்ற வரியை பார்த்த உடனே கொஞ்ச நேரம் அப்படியே தயங்கிட்டு என்னை நிமிர்ந்து பார்த்தான். பார்த்துட்டு, மிஸ்டர் முனுசாமி, இங்கிலீஷில் காப் லவ்னு ஒரு வார்த்தை இருக்குது அப்படின்னு சொன்னான். டாக்டர், என் உடம்புக்குள்ளேயும் ஒரு ஜுரம் பரவி இருக்குது டாக்டர், எப்பவுமே சூடாக உணர்றேன் டாக்டர். காரணம் என்னுடைய அறிவு டாக்டர், என்னுடைய ஞாபக சக்தி. என்னுடைய சாதாரண ஞாபக சக்தியை விட இப்போ என்னுடைய ஞாபக சக்தி 10 மடங்கு, 15 மடங்கு, 20 மடங்கு இப்போ என்னுடைய ஞாபக சக்தி இருக்கு டாக்டர். எனக்குள்ள அறிவுத்துறையை சார்ந்த அத்தனையும் எனக்குள்ள நீங்கள் விதைச்சி இருக்கிறீங்க. நீங்களும் டாக்டர் பெர்னாண்டஸும் இல்லைன்னா இந்த தேதிக்கு நான் இல்லை டாக்டர். முக்கியமாக நீங்கள் உங்களுடைய கனிவான பார்வை, உங்கள் கனிவான பேச்சு, நீங்கள் என்னை வந்து எங்கள் உடம்பு ஃபுல்லாக நீங்கள் தான் டாக்டர் பரவி இருக்கீங்க. டாக்டர், நான் ஒன்று சொன்னாமல் நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்களே, நான் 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 வந்து உங்களை காதலிக்கிறேன் டாக்டர். டாக்டர் லீலா ஓஹோ அப்படின்றார். ஏன் டாக்டர், நான் அழகா இல்லையா? இல்லை முன்சாமி, நான் அதை பற்றி நான் சொல்லலை. உங்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு என்னன்னா, இந்த 3 மாசமா ஒரு டாக்டருக்கும் ஒரு பேஷண்ட்டுக்கும் உள்ள உறவு தான். அதுலேயும் நீங்கள் வந்து எங்களுக்கு ஒரு முக்கியமான பேஷண்ட்டு. உங்களுக்கு உண்டான விஷயங்களை மனோதத்துவ ரீதியில் அன்றாடம் உங்களுக்கு இது வரைக்கும் கண்டினியூஸாக உங்களுக்கு வந்து போதித்துக்கினே வந்திருக்கேன் நான். அப்படி காதலும் ஒரு மாதிரியான மனோதத்துவம் தானே டாக்டர்? ஏன் டாக்டர் அப்படி பேசுகிறீங்க? காதலும் ஒரு மனோதத்துவம் தானே. ஏன் டாக்டர் நான் வந்து உங்களுக்கு வந்து பொருத்தமானவங்க கிடையாதா? நான் வந்து உங்களுக்கு உங்கள் ஈக்குவல் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? சே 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 அப்படிலாம் சொல்லலை முன்சாமி. என்ன தேதிக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயத்தில் பாதி கூட எனக்கு தெரியாது.
டாக்டர் இவ்வளோ பேசுகிறீங்களே, என்னை வந்து நீங்கள் ஏற்றுவீங்களா டாக்டர்? ப்ளீஸ் என்னுடைய உங்களுடைய வேலைக்காரனாவது என்னை ஏற்றுக்குவீங்களா டாக்டர்? அப்படிலாம் பேசக்கூடாது முன்சாமி, எப்பவுமே நம்பிக்கையோடு பேசணும். நம்பிக்கை இல்லாமல் தன்னம்பிக்கை இல்லாமல் பேசவே கூடாது முன்சாமி. அப்படியா டாக்டர்? நான் தன்னம்பிக்கையோடு இப்போ உங்ககிட்ட கேட்குறேன், தன்னம்பிக்கையோடு அப்பட்டமாக உங்ககிட்ட கேட்குறேன், என்ன நீங்கள் மனம் செய்து கொள்வீர்களா டாக்டர்? இந்த கேள்விக்கு நான் இப்பயே பதில் சொல்லிடணுமா? நான் கொஞ்சம் யோசித்து சொல்லக்கூடாதா? யோசித்து சொல்லுங்கள் டாக்டர், நீங்கள் யோசித்தே சொல்லுங்கள் டாக்டர். நீங்கள் உங்களுக்கு வந்து என்னை பற்றி தெரியும் டாக்டர், என்னுடைய ஆரம்பம்னா இப்போ என்னுடைய ஸ்டேஜ் என்ன, நான் எந்த அளவுக்கு நான் இப்போ வந்து நான் அறிவுபூர்வமாக இருக்கிறேன், என்னுடைய நல்லது கெட்டது எல்லாமே உங்களுக்கு தெரியும் டாக்டர். அதை வச்சு நீங்கள் நாளைக்கே எனக்கு வந்து சொல்லுங்கள் டாக்டர். சரி, நீங்கள் மாத்திரை போட்டு படுங்க, நான் நாளைக்கு காலைல வந்து உங்ககிட்ட பேசுகிறேன். இது நான் புக்கு இப்போ நான் புதுசாக இதை படிச்சுட்டு இருக்கிறீங்க? இப்போ வந்து சிலப்பதிகாரம் படிச்சுன்னு இருக்கிறேன் டாக்டர். அப்படியேங்கப்பா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருக்கிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு எப்போதும் மேலே சிரிப்பால மொல்லமாக அந்த உதடு மட்டும் பிரிக்காமல் ஒரு சிரிப்பை சிரித்து விட்டு சென்றாள். அவள் சென்ற பிறகு அந்த சிரிப்பை என் டேபிள் மேல் இருக்கும் மலர்களில் மறுபடியும் பார்த்தேன். எனக்குள் இவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறது. நாளை காலையில் எனக்கு பதில் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கா. நான் மனசுக்குள்ள பாட்டு பாடிக்கிட்டே அப்படியே படுத்துட்டு இருந்தேன். ஒரு ஒரு மணி நேரம் இருக்கும், இல்லைன்னா ஒரு 2 மணி நேரம் இருக்கும். திடீர்னு டாக்டர் லீலா என் ரூமுக்குள்ளே வந்தா. என்ன எதிர்பாராத நேரத்தில் இப்படி வர, காலைல தானே வரேன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு, வாங்க டாக்டர் என்னாச்சு என்னாச்சு அப்படின்னு. ஒன்றும் இல்லை மிஸ்டர் முன்சாமி, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று சொல்லணும் முன்சாமி, அதுக்காக தான் வந்தேன் அப்படின்னு. சரின்னு ஸ்டூலில் பக்கத்தில் வச்சுட்டு, சொல்லுங்க டாக்டர் என்ன விஷயம் சொல்லுங்க அப்படின்னு. ஒன்றும் இல்லை, நான் இப்போ நீங்கள் என்கிட்ட பேசுனீங்கல்ல, இந்த விஷயத்தை போயிட்டு நான் பெரிய டாக்டர்கிட்ட கேட்டேன். உடனே பெரிய டாக்டரு இதை இனிமேல் நம்ம தாமதிக்கக்கூடாது, முன்சாமி கிட்ட நம்ம தகவலை சொல்லிடணும் அப்படின்ட்டு என்கிட்ட சொன்னார். அதை சொல்கிறதுக்கு தான் இப்போ நான் உங்ககிட்ட இப்போ ஓடி வந்தேன் அப்படின்னு. சொல்லுங்க டாக்டர் என்ன விஷயம் சொல்லுங்கள். ஒன்றும் இல்லை முன்சாமி, இந்த ஆப்ரேஷன் உங்களுக்கு செய்ய வந்ததனுடைய பின்னணியை நான் முதல்ல உங்களுக்கு சொல்லிடுறேன். இந்த ஆப்ரேஷன் வந்து அமெரிக்காவில் முதல்ல நடத்தப்பட்டது.
ஒரு டேனியல் கீஸ் அப்படின்ற ஒரு டாக்டர் வந்து ஒரு வெள்ளெலிக்கும் ஒரு மனுஷனுக்கும் இதேமாரி ஆப்ரேஷனை அமெரிக்காவில் பண்ணியிருக்காரு. அப்படி பண்ணும்போது அவர் செலக்ட் பண்ண அந்த ஆள் வந்து ஒரு பாமரன், ஒன்றுமே எழுத படிக்க தெரியாத ஒரு பாதி அறிவு உள்ளவன். அவனை கொண்டு வந்து இந்த ஆப்ரேஷனை பண்ணி முடித்த உடனே அந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகி அவன் மிகப்பெரிய அளவில் அறிவாளி ஆகி மிகப்பெரிய அளவில் அவன் எல்லா விஷயங்களையும் அவன் வந்து ரொம்ப கஷ்டமான விஷயம் மிக எளிதில் அவன் இது பண்ணுற மாதிரி ஆனான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் நிறைய ரிப்போர்ட்டுங்களை எழுதி வச்சுருந்தார். அந்த ரிப்போர்ட்டை தான் நானும் டாக்டர் பெர்னாண்டஸும் படித்தோம். படிச்சுட்டு இதே மாதிரி ஒரு விஷயத்த நம்மளும் ட்ரை பண்ணலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் என் ஃப்ரெண்ட் பெர்னாண்டஸும் உங்களை நான் செலக்ட் பண்ணோம். நான் அதிர்ஷ்டக்காரன் டாக்டர், என்னை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டீங்கல்ல, ஆப்ரேஷன் தான் சக்ஸஸ் பண்ணிட்டீங்களே டாக்டர். பாருங்க, சிலப்பதிகாரம் படிக்கிறேன், இதோ உங்களை வந்து நாகரிகமாக காதலிக்கிறேன், இது சக்ஸஸ் தானே டாக்டர்? இல்லை முன்சாமி, இந்த ஆப்ரேஷனில் ஒரு சிக்கல் இருக்கு. இருக்கட்டும் டாக்டர், என்ன சிக்கல் இருந்தா என்ன, என்னால் எல்லாத்தையும் வந்து எதிர்கொள்ள முடியும் டாக்டர், எனக்கு எல்லாமே தெரியும், நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. இல்லை மிஸ்டர் முன்சாமி, இந்த சிக்கலை உங்களால் சந்திக்க முடியாது, இந்த சிக்கல் வந்து பெரிய சிக்கல் இது. அப்படின்னா சொல்லுங்க டாக்டர், என்னாச்சு அப்படின்னு. இல்லை முனுசாமி, இந்த ஆப்ரேஷனில் வந்து இருக்கிற சிக்கல் என்னன்னா, நான் உங்கள்கிட்ட நீங்கள் இந்த அதிர்ச்சியை தாங்கிக்குவீங்க அப்படின்ட்டு எனக்கு நம்பிக்கை இருக்குது முன்சாமி, அதுக்காக தான் இந்த விஷயத்தை உங்ககிட்ட நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என் பக்கத்தில் வந்து மிக தெளிவாக டாக்டர் லீலா பேசினாள். மிஸ்டர் முன்சாமி, இந்த அறிவை வந்து மிக விரைவாக மிக விரைவாக நீங்கள் பெற்றுவிட்டீர்கள். அறிவு இல்லாமல் எல்லா விஷயத்தையும் நீங்கள் மிக சீக்கிரம் கற்றுக்கிட்டீங்க. இவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கிறதையும் இவ்வளோ விரைவாக உங்ககிட்ட வந்த அறிவையும் நீங்கள் இதன் எவ்வளோ சீக்கிரம் கற்றுக்கினீங்களோ அதை விட விரைவாக, ஏன் அதை விட இன்னும் அதிக விரைவாகவே நீங்கள் மறக்க ஆரம்பிச்சிருவீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் கற்றுக்கின அத்தனையும் மறக்க ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் இந்த ஆப்ரேஷனில் இருக்கிற ஒரு சிக்கல். டாக்டர் என்ன இப்படி சொல்றீங்க? ஆமாம் மிஸ்டர் முன்சாமி, விஞ்ஞானத்தை வச்சுக்கிட்டு அறிவு பெறும் முறையை நம்ம சுருக்கணும்னு வச்சுங்க, அதுக்கு நம்ம கட்ட வேண்டிய நஷ்ட ஈடு இந்த சிக்கல் வந்து இதை நீங்கள் தாங்கிக்கிட்டு தான் ஆகணும். ஆகவே நீங்கள் இவ்வளோ விரைவாக இவ்வளோ சீக்கிரம் நீங்கள் கற்றுக்கின அத்தனை விஷயத்தையும் சீக்கிரமாகவே மறக்க ஆரம்பித்து விடுவீர்கள்.
எனக்கு அந்த ரூமே அப்படியே இருட்டாகி அப்படியே இருண்டு விட்டது அப்படின்னு இந்த செகண்ட் ஸ்டேஜை சுஜாதா முடிச்சிடுறார். First stage, second stage, இந்த ரூமே அப்படியே இருட்டாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு இந்த கதையை இங்கேயே கூட முடிச்சுட்டு இருக்கலாம். ஆனால் மாஸ்டர் இல்லை. அதுக்கப்புறம் மூணாவது ஸ்டேஜில் ஒரு 5 வரி எழுதியிருக்கார். அந்த கடைசி முடிக்கும்போது எப்படி முடிக்கிறாரு? டேய் ஏ முன்சாமி, எங்கடா போன, இன்னும் ரொம்ப நாளாக ஆளே காணோம் அப்படின்னு திரும்பி பார்த்தேன் சார். நான் பார்த்தா யார், நம்ம வேம்பம் பையன் கையில் தினத்தந்தி பேப்பர் வச்சு நின்றுக்கிறான். வாடா வேம்பா, எனக்கே ஒன்றும் புரியலடா, எதையும் ஞாபகம் பண்ணி பார்க்குறேன், எதுவும் ஞாபகம் வர மாட்டேங்குதுடா. எங்கேயோ போன மாதிரி இருக்குது, யாரோ பேசின மாதிரி இருக்குது, எதோ கேள்வி கேட்ட மாதிரி இருக்குது. நானும் யோசித்து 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 பார்க்குறேன், ஒன்றுமே முடியல. என்ன வாத்தியார், என்ன முன்சாமி, நான் நம்ம உன்னை திருத்தணி கிருத்தணி காவடி கிவடி தூக்க போயிட்டியா, என்னடா அது, அந்த முன்சாமி இவ்வளோ நாளாக காணாம அப்படின்னு நினச்சி நானும் எங்கே பார்த்தாலும் தேடி பார்த்தேன் உன்னை அப்படின்னு. ஆமாண்டா, என்ன ஆச்சுன்னு தெரில. சரி, நீ பேப்பரை கையில் வச்சுன்னு இருக்கிறல்ல, ஏதாவது படிச்சு காட்டு, நம்ம சிலோன் லைனில் கேஸ் என்ன ஆச்சு அதை படிச்சு காட்டு அப்படின்ட்டு இந்த கதையை அப்படியே முடிச்சிடுறாரு. ஒரு விஞ்ஞான கதையை வந்து, இந்த கதையை வந்து 1969 இந்த அளவுக்கு யோசித்து இந்த அளவுக்கு செயல்படுத்தி இதை வந்து ஒரு கதையாக வந்து ஒரு 5 பக்கத்தில் சொல்கிறதுக்கு சுஜாதாவால் ஒருத்தரால் தான் முடியும். அதனால தான் இந்த விஞ்ஞான கதையை நீங்கள் அப்பவும் சரி என்ன தேதிக்கும் சரி எழுதுறதுக்கு ஆளே கிடையாது. எந்த எழுத்தாளரும் சரி விஞ்ஞான கதைனால ஓடி போயிடுவாங்க. நீங்களே சரி, நீங்கள் தமிழில் வந்து விஞ்ஞான கதை படிக்கணும்னா சுஜாதாவோட கதையை விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆளே கிடையாது. இந்த அற்புதமான கதை வந்து விஞ்ஞான சிறுகதைகள் என்ற புக்கில் இருக்குது. அந்த புக்கை வாங்கி படிங்க. இதே மாதிரி நிறைய கதைகள் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம சந்திக்கிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு, இந்த கதையை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். எனக்கு அடுத்த இதில் நம்ம பார்ப்போம். பாய்.